முப்பதாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூணாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவன், இதோ என் வேலைக்காரியாகிய பில்காள் இருக்கிறாளே, அவள் என் மடிக்கு பிள்ளைகளை பெறவும் அவளாகிலும் என் வீடு கட்டப்படவும் அவளிடத்தில் சேரும் என்று சொல்லி
ம் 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 அதனால என்ன நடந்துச்சு தெரியுமா? அதனால என்ன நடந்துச்சுன்னா ஆறாவது வசனம்.
கொடுத்தான். அப்படி. அப்பொழுது ராகேல், தேவன் என் வழக்கை தீர்த்து என் சத்தத்தையும் கேட்டு எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு தான் என்று பெயரிட்டாள்.
ம் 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 இப்போ என்ன, யார் பிறக்கிறா?
தான்
தான் கோத்திரம் பிறக்குது. இது யார் தெரியுமா? வாசிங்க நாற்பத்தொம்போது பதினேழு, ஆதியாகமம் நாற்பத்தொம்போது பதினேழு வாசிங்க.
தான் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவன் மல்லாந்து விழும்படியாய் அதன் குதிகாலை கடிக்கிறதற்கு வழியில் கிடக்கிற சர்ப்பத்தை போலவும் பாதையில் இருக்கிற விரியனை போலவும் இருப்பான்.
என்ன பிறந்துச்சு? பாம்பு பிறந்துச்சு. பாம்பு பிறந்துச்சு. அவளுக்கு குழந்தை பிறக்குது, எனக்கு பிறக்கல, எனக்கு ஆண்டவர் கொடுக்கல, சோத்திரம். கொடுத்தாலும் சோத்திரம். சரி, சில நேரத்தில் இல்லைங்க எனக்கு ஒரு குழந்தை ஆசையாக இருக்குது, சரி அவருடைய நாமத்தில் எதை கேட்டாலும் கண்டிப்பாக கர்த்தர் என்ன செய்வார்? ஒரு நாள் தருவார். அதுக்குன்ற நேரம் வரல, அவ்வளோதான். அவசரப்பட்டு இந்த ஷார்ட்கட் எடுக்கிற ஆள் இருக்குல்ல, அவசரப்பட்டு ஷார்ட்கட் இந்த எடுத்து கடைசியில் அது போய் எங்கே முடியும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வீட்டில் பிசாசுல போய் முடிச்சிடும். நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் இப்படி சொல்றதை நீங்கள் மிஸ்டேக்காக எடுத்துக்காதீங்க. நான் இதை ஒருத்தர்கிட்ட கேட்டேன், எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு நடக்கும். ஒரு இந்த ஐவி மெத்தட்னு ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு? பிள்ளை பிறக்காதவங்களுக்கு கருத்தரிக்கிற முறை, செயற்கை கருத்தரிக்கிற முறைன்னு இருக்கு. அந்த செயற்கை கருத்தரிக்கிற முறையை குறித்து நான் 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 எந்த இதையும் சொல்லலை. அதில் ஒரு சிலர் ஒரு தப்பு பண்ணுறாங்க. என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, இப்போது இந்த கருத்தரிக்க போகும்பொழுது ஒரு சிலர்கிட்ட நல்லா ஆக்டிவான அந்த முட்டை விந்து அணுக்கள்லாம் இருக்குமா, அதை எடுத்து என்ன பண்ணிடுவாங்களாம், எடுக்கும் போதே கொஞ்சம் எடுத்து அந்த இதில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவாங்களாம், கொஞ்சம் எடுத்து வச்சுப்பாங்களாம். சில நேரத்தில் இவங்க போவாங்க, இவங்க ஒரு சிலர் அடுத்த ஒரு பேட்ச் போகும்போது அவங்களுக்கு கன்ஃபார்மாக குழந்தை பிறக்க வாய்ப்பே இருக்காதான், அந்த விந்தணுக்களோ அந்த கருத்தரிக்கிற முட்டையோ ஸ்ட்ராங்காகவே இருக்காதான், சான்ஸே இல்லையா. இப்போ இவங்க சொல்லுவாங்களாம், இந்த மாதிரி இருக்கு, ஆனால் நாங்கள் கொஞ்சம் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு என்ன பண்ணுறோம், உங்களுக்கு குழந்தை பிறக்க வழி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்ல மாட்டாங்களாம். அந்த ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சாங்கல்ல யாருதோ அந்த கருமுட்டை விந்தணுக்கள் எடுத்து என்ன பண்ணிடுவாங்களாம், இவங்க வயிற்றுக்குள்ளே வச்சிருவாங்களாம். இவங்க தான் அதை சுமக்கிறாங்க, ஆனால் குழந்தை இவங்களுக்கு சம்பந்தமே இல்லாதது.
அது என்ன பூர்வீகத்தில் வந்ததுன்னு தெரியாது, அதுக்கு பின்னாடி கர்த்தருடைய திட்டம் என்னவா இருந்துச்சு தெரியாது, அது இஸ்மவேலா துஷ்ட மனுஷனா தெரியாது. நம்ம தேவ பிள்ளைகளா இருப்போம். இவங்க போய் அதை வாங்கிட்டு அதுலேருந்து வாங்கி வச்சுக்கிட்டு வர்றது எப்படி இருக்குது? சில நேரங்களில் துஷ்ட மனுஷனா இருக்குது. பத்து வருஷம் கழிச்சு வந்து சொல்லுவாங்க, பாஸ்டர் ஏன் என் பிள்ளை இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை, எனக்கும் அந்த சுபாவம் இல்லை, எங்கள் வீட்டுக்காரருக்கும் அந்த சுபாவம் இல்லை, ஆனால் இது மட்டும் ரொம்ப அரகன்சியாக இருக்கு. காரணம் என்ன? காரணம் என்ன? இங்கே தான் இருக்கு விஷயமே. கர்த்தர் இப்பவும் சொல்றேன், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். மெடிக்கலி நான் வந்து எல்லாருக்கும் இதை சொல்லலை, விசுவாசிகள் அல்லது நல்ல விசுவாசத்தில் இருக்கிறவங்களும் சொல்றேன், மெடிக்கலி உங்களுக்கு இல்லைன்னு டாக்டர் சொன்னாலும் கூட அடைக்கப்பட்ட செத்து போன சாராளின் கர்ப்பத்தை திறக்க வல்லமை உள்ள தேவன் உங்கள் கர்ப்பத்தையும் திறக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். குழந்தையே பிறக்காத கன்னியின் வயிற்றில் குழந்தை பெறுவதற்கு கர்த்தரால் முடியுமானால் உங்களுக்கும் குழந்தை பிறக்க கர்த்தரால் முடியும். அவசரப்படாதீங்க. ராகேல் மாதிரி போய் எனக்கு ஒரு பிள்ளையை கொடும், கொடுத்தாலே ஆச்சு. இதுல இந்த மனைவியை விட கொடுமையான ஆள் யாருன்னா இந்த கணவனும் அவங்க அம்மாவும். சும்மா இல்லாம அந்த பிள்ளைய போய் உனக்கு குழந்தை பிறக்கலையா, குழந்தை பிறக்கலையா, இந்த வீட்டுக்கு வர சொந்தக்காரனும் சும்மா இருக்க மாட்டான் வாயை வச்சுக்கிட்டு. மூணு மாசம் ஆயிடுச்சுன்னா ஒண்ணும் இல்லையா, என்ன பத்தி இந்தியாவில் குறைவாவா இருக்கு? ஏன்னா ஒரு நாலு வருஷம் கழிச்சு தான் வரட்டுமே, இருக்கிற மக்கள் தொகைக்கு வண்டியே ஓட்ட முடியல, தடுக்கி விழுந்தா மனுஷனா தான் இருக்கான். ஒண்ணும் இல்லையா ஒண்ணும் இல்லையான்னு அந்த பிள்ளை கூட கொஞ்சம் சமாளிச்சு ஒண்ணும் இல்லாம இருந்துரும் போல. இந்த மாமியார் எங்க அம்மாவுக்கெல்லாம் எட்டு, நாட்டை நாசம் பண்ணது பத்தாது, அதை ஒரு பெருமையா எங்க அம்மாக்கெல்லாம் எட்டு, எங்க வீட்டுல ஒண்ணு இல்லை. என்ன பண்ணலாம்? உடனே ஐவியில கூட்டு போய், அது எவ்வளோ பெயின்ஃபுல் ப்ராசஸ் தெரியுமா? அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நாள் ரெண்டு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அந்த இன்ஜெக்ஷன் உயிர் போய் உயிர் வருதே. ஒரு பிள்ளை இருக்கா எனக்கு தெரிஞ்சு, என் பிள்ளை மாதிரி தான் அவ. அவள் அழுவா ஃபோன் பண்ணி தாங்க முடியலண்ணே, அந்த ஊசி அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும்பா. அவ்வளோ பெயின்ஃபுல் ப்ராசஸாக ஒரு குழந்தை. அது ஒருவேளை உங்களது இல்லைன்னா இவ்வளோ பெயினையும் ஒருவேளை நம்ம பிள்ளைக்கு சகிச்சுக்கிட்டா கூட ஓகே தான். இல்லைன்னா இன்னைக்கு அவசரப்பட்டு கொண்டு போய் இந்த மாதிரி இந்த லூப் ஹோல்குள்ளே போகிற ஆள், இந்த ஷார்ட்கட்டுக்குள்ளே போகிற ஆள், தயவு செய்து சொல்கிறேன், ஸ்டே இன் the God's presence. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்த கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நான் பிள்ளைக்கு மட்டும் சொல்ல, எந்த ஒரு காரியமும் சரி, ஒருத்தர் கொடுக்குறாரு எனக்கு கொடுக்கல, ஓகே ரைட், எனக்கு கர்த்தர் கொடுக்கல, அதில் ஏதோ ஒரு நன்மை எனக்கு இருக்கும், அவ்வளோதான். நான் எப்பவும் சொல்வேன், கர்த்தர் வந்து நமக்கு தகப்பன், அப்பா. அவரு அப்பாவுக்கு நல்லா தெரியும் உங்கள் தேவை என்ன என்பதை உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். நமக்கு கொடுத்தாலும் அவர் சோத்திரம், கொடுக்கா விட்டாலும் சோத்திரம். நமக்கு ஏதோ ஒரு இடத்துல அது கொடுக்காததுனால ஏதோ ஒரு நன்மை நமக்கு இருக்குதுன்னு அர்த்தம். பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து களிகூறு. ஏன்னா வேற பிள்ளைகளை கர்த்தர் கொடுப்பாரு, இல்லைன்னு ஆண்டவர் சொல்லலை. அதுக்கு ஆவிக்குரிய பிள்ளைகள் நிறைய பிறக்கும். ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு சூழ்நிலை ஆண்டவர் கொடுக்குற வரைக்கும் இல்லைன்னா கொஞ்சம் டிலே பண்ணி கொடுப்பாரு. எலிசபெத்துக்கு லேட்டாக கொடுத்தாராமா. சாராள் குழந்தைய பிறக்கும்போது தொண்ணூறு வயசாமா. ஆனால் தொண்ணூறா கொடுத்தாரு, ஆனால் பெஸ்ட்டாக கொடுத்தாரு. இயேசு கிறிஸ்துவின் சந்ததியை கொண்டு வந்து கையில் கொடுத்தாரு. அதனால சொல்றேன், தயவு செய்து இந்த பொறாமப்படுறது நிறுத்திடுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.